Tamil தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தமிழ் மீட்சி பாசறையின் துணைத் தலைவர் ஆர் ஆரவமுதன் அரவமுதன் முப்பாட்டன் முருகன் சிலையினை பரிசாக இப்பொழுது வழங்குவார்.
எம்முயிர் தமிழ் காக்க தம்முயிர் ஈந்த மொழிப்போர் மறவர்களுக்கும் தமிழ்நாட்டு எல்லை மீட்க காக்க போராடிய எல்லை மீட்பு போராளிகளுக்கும் தமிழ்நாடு என்று என் தாய் நிலத்திற்கு பெயர் சூட்ட காரணமாக இருந்த நம்முடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்களுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். என்னுடைய தாயக கொடியை, தமிழ்நாட்டு கொடியை இது நான் உருவாக்கவில்லை. முதல் முதலில் நான் ஒன்றும் ஏந்தவில்லை. இந்த கொடியை உருவாக்கிய பெருமக்கள் நமது முன்னவர்கள். கொடிக்கு உரியவர்கள் நமது மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர்கள். அந்த கொடியிலே வில்லம்பு, மீன், புலி, சோழனுடைய புலி, பாண்டியனுடைய மீன், சேரனுடைய வில்லம்பு.
Tamil முன்னவர்களினுடைய கொடியின் அன்பு தம்பி தங்கைகளே, அருமை பெற்றோர்களே, எல்லாமே ஒரு பாய்ச்சலில் இருக்கும். அது வில் அம்பு பாயும், புலி பாயும், மீன் துள்ளி பாயும். தமிழ் முன்னவர்களின் கொடி பாய்ச்சலிலே இருக்கும். அதிலே ஒரு சூரிய வட்டம் இருந்தது, வானை குறிக்கிற நீல வண்ணம் இருந்தது, கடலை குறிக்கிற நீல வண்ணம் இருந்தது. அது நம்முடைய புரட்சி பாவலன் அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். இது கடல் வான் நிலம் எல்லா இடத்திலும் உன் அதிகாரத்தை நிறுவடா என்று அவர் சொன்ன பாக்களுக்கு ஏற்ப இந்த தமிழ்நாட்டு கொடி வடிவமைக்கப்பட்டிருக்கும். வடிவமைத்த பெருமக்கள் நம்முடைய எல்லை போராளி ம பொ சிவஞானம், ஐயா சீபா ஆதித்தனார் போன்ற பெருமக்கள் எல்லாம் அதை உருவாக்கி இன்றைக்கு மாநகராட்சி கட்டடமாக இருக்கிற ரிப்பன் பில்டிங் என்று இருக்கிற அந்த அலுவலகத்திலே, அந்த கட்டடத்திலே பல ஆண்டுகள் இந்த கொடியை ஏற்றி பறக்க விட்டார்கள். பின்னால் நான் வந்து சிறிய திருத்தம் செய்தேன். மீன் மீன் போல அல்ல, அது ஒரு பூதம் போல இருந்தது, அதை மீனாக்கினேன். புலி அதுக்கு திருத்தங்கள் கொடுத்தேன். சூரிய வட்டத்தில் மேலே இளங்கதிர் கோடுகளை கிழித்தேன். சின்ன சின்ன மாறுதல்களை நான் செய்தேன், அவ்வளவுதான். ஆனால் இந்த தமிழ்நாட்டு கொடியை நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கும் ஏற்றவிட மாட்டேங்கிறீர்கள், தடுக்கிறீர்கள். இன்று கூட நாங்கள் ஏற்ற இருந்த கொடியை நீங்கள் தடுத்து விட்டீர்கள். சேலத்திலே நான் ஏற்றியதற்காக என் மீது வழக்கு போட்டீர்கள். ஆனால் எழுதி வையுங்கள் பெருமக்களே, ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டு கொடியை கோட்டையில் நான் ஏற்றவில்லை என்றால் என் தேசிய கொடியை ஏற்றிவிட்டுத்தான் இந்திய நாட்டின் கொடியை நான் ஏற்றுவேன். இந்த காலத்தை நான் உருவாக்குவேன், உறுதியாக உருவாக்குவேன். இது வீண் பேச்சு அல்ல, வெட்டி பேச்சு அல்ல, வெற்றி பேச்சு. உறுதியாக செய்வேன், உறுதியாக செய்வேன். தெருவுக்கு தெரு பறக்க விடுவேன். நீ ஒன்றும் செய்ய முடியாது. என்னோட சேர்ந்து நீனும் வணக்கம் தான் போடணும், ஒன்றும் செய்ய முடியாது நீ. கன்னடர்கள் ஒரு போராட்டம், காவிரியில் தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது என்ற போராட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் எல்லா கட்சி கொடியையும் இறக்கி விடுவார்கள். கன்னட கொடியை மட்டும்தான் தூக்கி கொண்டு வந்து போராடுவார்கள். பெருமக்களே, கர்நாடகா கர்நாடகாவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களுடைய வாகனங்களில் கன்னட கொடியும் இந்திய கொடியும் சேர்ந்துதான் பறக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்க. வேணுமானால் போய் பெங்களூர்ல ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
அவர்களை ஒன்றும் கேட்க மாட்டார்கள். ஆனால் நாம் கொடி வைத்தால் அவர்களுக்கு குடி நடுங்கும் அவர்களுக்கு. அப்போ என்ன மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு புன்னகை, ஒரு இது, அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும், அந்த பயம் இருக்கட்டும். இங்கே தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டிற்கு பெயர் வைத்தது நான் கூட கேட்டேன், நீங்கள் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவுக்கு வைக்கல, இல்லை தமிழ்நாட்டுக்கு தானே தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்கிறீங்க. இமிழ்கடல் வேலி தமிழ்நாடாகி என்கிறது, தென்தமிழ்நாடு என்று பாடுது சிலப்பதிகாரம். தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு என்று பரிபாடல் பாடுது. தண்டமிழ் தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு அகங்ககம் என்று உங்களுக்கு பரிபாடல் பாடுது. பகிரியுள்ள ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கமை இமை வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று சிலப்பதிகாரம் பாடுது. தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பாங்கிறான் பெரும்பாவளன் பாட்டன் பாரதி. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை பாட்டான். அவன் பாடினதுக்கு பின்னாடி வச்சல, அதுக்கு முன்னாடி வச்சல பேரு என்னது? இதுல என்ன கொடுமைன்களு கொடுமைன்களு. ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இருந்து அறுபத்தி ஏழு வரை நாட்டை ஆண்டது காங்கிரஸ். அந்த காங்கிரசுக்கு பேர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் தான். ஆனால் அவன் தமிழ்நாடுன்னு பேர் வைக்க ஒத்துக்கல. இவங்களை எதை கொண்டு அடிக்கலாம்னு சொல்லு, எப்படி இருக்கு? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாடு தமிழருக்கே அந்த முழக்கமே இவன் வைக்கல. நம்ம பாட்டன் சோமசுந்தர பாரதி, கியாபி விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, நமது முன்னவர்கள் வைத்த முழக்கத்தை தமதாக்கி கொண்டவர்கள். பிச்சை எடுத்தே வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க இல்ல. எல்லாம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா சொன்னவன் நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர். அதையும் இங்க எடுத்துக்கிடுவாங்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், ஒண்ணு கூட உருப்படி கிடையாது. தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டதை விரும்பல. எம்பிட்டு பெரிய வேலையை செஞ்சிருக்காங்க. எல்லாம் பிளான்டு ரேப் மாதிரி திட்டமிட்டு அழிப்பிடலாம், திட்டமிட்டு பண்ணிட்டான். எப்படி இருக்கு பாருங்க.
தமிழ்நாடு நாள் அந்த நவம்பர் ஒன்று ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கிறவரை அதுதான். இப்போ ஜூலை பதினெட்டு ஏன் வருதுன்னா, சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிராக வருது. நான் ஒரு கொடியை, தமிழ்நாட்டு கொடியை நானா தூக்கினேன், என் முன்னவர்கள் தூக்கியது, அதற்கு எதிராக ஒரு கொடி, தமிழ்நாட்டு கொடி. சரி வா, நீனும் பிடிக்கிறேன் நானும் பிடிப்போம், நீனும் பிடி நானும் பிடிக்கிறேன், எந்த கொடி தமிழ்நாட்டு கொடின்னு மக்கள் ஏற்கிறாங்கன்னு பார்ப்போம். பாரு, பேர் வச்ச அண்ணா பேர் வச்சனால தான் நாங்கள் அது தமிழ்நாட்டு நாளாக கொண்டாடுவோம். இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களும் தம்பி உதயநிதி அவர்களும் பிறந்த நாளை கொண்டாடுறதில்லை. அவருக்கு ஸ்டாலின்னு பேர் வச்சனால, இவருக்கு உதயநிதினு பேர் வச்சனால தான் கொண்டாடுவாங்க. இது உலகத்தில் இந்த மாதிரி ஆட்சி செய்யறதுக்கு பேர் தான் திராவிட மாடல். எங்க எங்க நடக்கும் சொல்லுங்க, இதுல எங்க நடக்கும் சொல்லுங்க, எங்க நடக்கும்? என்னிலிருந்து பிரிந்து போனான்ல கன்னடர், தெலுங்கர், துளுவர், மலையாளி எல்லாருக்கும் அவனுக்கு புத்தாண்டு எதுன்னு தெரியும். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் பிறந்ததுவே. என் தாய் தமிழின் ரத்த துளிகளில் பிறந்த மொழிகளுக்கெல்லாம் அவனுக்கு புத்தாண்டு எதுன்னு தெரியும், எனக்கு தெரியாது. ஏன் ஏன் தலைவன் இல்லை, தலைவன் இல்லை. பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் முதன் முதலாக ஆந்திர மாநிலத்தை பிரிக்கணும், மொழிவழி மாநிலம் பிரிக்கணும்னு கேட்குறாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் போராட தொடங்குறாரு. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தொடங்குறாங்க. அப்போ மகரிஷி சாம்பவமூர்த்திங்கிற ஒரு வீட்டில் போய், இங்கே தான் சென்னையில் உண்ணாவிரதம் இருக்கார், சாகும் வரை உண்ணாவிரதம். முதல்ல அந்த போராட்டத்தை வந்து நேரு அவர்கள் வந்து அதை அதை கன்சிடர் பண்ணுவோம், அதை யோசிப்போம் அப்படின்னு விட்டுறாரு. ஆனால் அதை பற்றி அவர் சிந்திக்கிறதாவோ அதில் கவனம் செலுத்துவா தெரியலன்னா மறுபடி சாகும் வரை உண்ணாவிரதம் அறிவித்து தொடர்ந்து போராடுறார். அப்போ அக்டோபர் பத்தொன்பது தொடங்கி செப்டம்பர் பதினஞ்சு, அதாவது நள்ளிரவு முடிந்த இந்த பன்னிரெண்டு மணிக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதி, பதினஞ்சு பதினாறு அந்த ரெண்டு அந்த நாள் முடிந்த அந்த நாள் பிறக்கிற அதிகாலையில் உயிர் நீத்துறார். கடும் போராட்டங்களை ஆந்திர நிலப்பரப்பு செய்து எல்லா மா மாவட்டங்களும் கொந்தளிச்சு பெரும் போராட்டம், கலவரம். அந்த கலவரத்தில் சுட்டு ஏழு பேர் ஆந்திரர்கள் தெலுங்கர்கள் இறந்து போறார்கள். அது பெருங்கலவரமாயிருது. சென்னையிலையும் போராட்டம். அவர் உடலை தூக்கிட்டு போறாங்க. இன்னைக்கு அண்ணா சாலை, அன்னைக்கு மவுண்ட் ரோடு. பெரும் பேரணி, பெரும் கூட்டம், அலை அலையாக மக்கள். அதுல அப்போதைய பிரதமராக இருந்த ஐயா ஜவஹர்லால் நேரு அவர்கள் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அவர் பதினாறில் இறந்துடுறாரு. அது பத்தொன்பதாம் தேதி மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்படும்ங்கிற ஒரு கோரிக்கை அறிக்கையை வெளியிட்டுறார். அதோட கலவரம் அடங்கிடுது. அதுக்கப்புறம் மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்படுது, உங்களுக்கு தெரியும் அது. இப்போ நம்முடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்கள் பனிரெண்டு கோரிக்கைகளை வைக்கிறார். பனிரெண்டு கோரிக்கைகள். அதில் முதல் இது வந்து மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும். சென்னை மாகாணம்னு இருக்குது இங்கே, சென்னை ராஜ்யம், சென்னை மாகாணம், அதை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டணுங்கிற கோரிக்கையை முதன் முதலாக வச்சு வைக்கிறார். அது உட்பட தொடர்வண்டி பயணத்தில் எல்லாருக்கும் வகுப்பு வேறுபாடு இல்லாமல் ஒரு சமமான பயணம், சம வகுப்பு பயணம் இருக்கணும். வெளிநாட்டவர்கள் வந்தால் நடனம் போன்ற அந்த ஆடம்பரமான நிகழ்வுகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும், அவர்களுக்கு சைவ உணவை பரிமாறணும். எல்லா கோரிக்கைகளும் நமக்கு ஏற்புடையதா இல்லையாங்கிறது வேறு. அவர் வச்ச கோரிக்கையை பன்னிரெண்டு. அரசியல் தலைவர்களெல்லாம் ஆடம்பரம் இல்லாமல் எளிமையாக இருக்கணும். விவசாயிகளுக்கெல்லாம் அறுபது விழுக்காடு வார வாரம் குத்தகை கொடுக்கணும் அப்படி சொல்லி வர்றாரு. தேர்தல் முறையில் சீர்திருத்த வேணும், தொழில் கல்வி பயிற்றுவிக்கப்பட வேண்டும், அப்படி ஒவ்வொன்றா இருக்குது. இந்தி மட்டுமே அலுவல் மொழியாக இருக்கக்கூடாது, பொது இடங்களில் ஆபாசம் கூடாது. இப்படி பனிரெண்டு இது போன்ற பனிரெண்டு கோரிக்கைகளை வைத்து உண்ணாவிரதம் இருக்கார். ஆனால் அதில் எழுபத்தொன்பது நாட்கள் இருந்திருக்கார். பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் எண்பத்தி ரெண்டு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து உயிர் தியாகம். நம்முடைய தாத்தா எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து உயிர் தியாகம் செஞ்சிருக்கார். இது யாரும் கண்டுக்கல. இந்திய பற்றாளர்கள் தாத்தா காமராஜ் வரைக்கும் திரும்பி கூட பார்க்கல. அவருக்கு ஆதரவாக போய் கக்கன் அவர்கள் போய் நிறுத்துங்க உண்ணாவிரத்துன்னு சொல்கிறாங்க. ஐயா ஜீவானந்தம் அவர்கள், மார்ஷல் இந்த மாதிரி ம.பொ.சி அவர்கள், இவர்கள்லாம் போய் கேட்குறாங்க, கொஞ்சம் நிறுத்திடுங்க போராட்டத்தின்னு. அவர் செத்தாலும் ஜாவனை ஒழிய நான் போராட்டத்தை திரும்ப பெற மாட்டேன்னு சொல்லி இருந்து போராடுறார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் போராட தொடங்குறார். அப்புறம் பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போய் அரசு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அவர் மருத்துவத்தை ஏற்கனவே இல்லை, மருத்துவம் செஞ்சுக்கிற விரும்பலை. அப்போ பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உயிர் தியாகம் செஞ்சுறார், இறந்துடுறார். ஐம்பத்தி ஆறில் இறந்துடுறாரு. அந்த கோரிக்கை அப்படி இருக்குது. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஜூலை பதினெட்டிலே தமிழ்நாடு என்று இதுக்கு பெயர் வைக்கிறார். இதில் அண்ணாவே பேசினதற்கு என் அன்பு பிள்ளைகள், என் அருமை தம்பிதங்கள் வலையொலியில் இருக்குது, கேட்கலாம். ஏற்கனவே இதற்கு தமிழ்நாடு என்றுதான் பெயர் இருந்தது. ஆனால் இடையில் மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது. நாம் திரும்பி அதற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியிருக்கிறோம் என்று அவரே சொல்றார். ஏற்கனவே இருந்தது, தமிழ்நாடுன்னு தான் இருந்தது.
ஆனால் இவர்கள் திராவிடர்கள், நாங்கள் தான் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தோம் என்றார். வரலாற்றை திரித்து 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 சொல்வார்கள். இப்போது அவர்களுக்கு வந்து பெரியாரும் பொருட்டல்ல, அண்ணாவும் பொருட்டல்ல, கருணாநிதிக்கு முன் கருணாநிதிக்கு பின், அதான் இவர்கள் எழுத நினைக்கிற வரலாறு. இப்பவே நவீன தமிழகத்தை செதுக்கிய சிற்பி என்ன சுப்பி, என்னத்தை செதுக்கு நவீன சிற்பில்? தெருவுக்கு ரெண்டு டாஸ்மார்க் சாராய கடையை திறந்ததோடனே என்ன சிற்பி செஞ்ச வேலை? என்ன வேலை? சாலையா? இந்த சாலைக்கு பேர் கருணாநிதி சாலை. மருத்துவமனையா? கருணாநிதி ஐயா மருத்துவமனை. இந்த நெடுஞ்சாலையா? அந்த கிழக்கு கடற் சாலையா? அதுக்கு ஐயா கருணாநிதி பேர், ராஜீவ்காந்தி பேர். ஏ அது ராஜராஜ சோழன் பெருவீதிடா அதுக்கு பேரு. இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க? எங்களுக்கு தெரு இருக்கும், தெரு காமராஜர் தெரு, கக்கன் தெரு, வ உ சி தெரு. இவங்களுக்கு நகர் K K Nagar, J J Nagar, M G R Nagar, நகர் எடுத்துக்கிடுவாங்க. எங்களுக்கு ஒரு தெருவை போட்டு விட்டுருவாங்க. ஏன்னா நாங்கள் தெருவில் தெரிகிற பையன் மக்கள் ஆயிட்டோம்ல. திரத்தி திரத்தி பீகாரி அடிக்கிறான் பாரு, அதே மாதிரி நான் ஒரு நாள் ஒரு நாள் உன்னை வெளுக்கலைன்னா பார்த்து நீ என்ன என்ன சேட்டை பாரு. எல்லாம் வரலாறு அப்படி எழுதுறது. இப்ப என்னன்னு கேளுங்க, இப்ப எங்க பார்த்தாலும் நூலகமா கருணாநிதி நூலகம். நீ வச்சுட்டு போ, வச்சுட்டு போ, ஒரு நாள் நான் வருவேன் தூக்கிட்டு நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வள்ளல் பாண்டித்துரை தேவர் படிப்பகம் என்று மாத்துவேன். நீ சங்கரதாஸ் சுவாமி சங்கரதாஸ் கலையரங்கத்துக்கு இருந்த கலையரங்கத்துக்கு பேரை மாற்றி வைக்கிற, ஏன் வைக்கிற? அவர் பேரே வைக்க வேண்டியதானே? அதான் என் தம்பி கலைஞன் சொல்றாருல, ஐயா தமிழறி மணியனை போய் பார்த்தேன் நான் முத முத நம்ம கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட போனேன். அவர் சொல்லிட்டாரு, நான் கட்சியில் நேரடியாக வேணாம் சீமான், நான் நிறைய கட்சியில் இருந்துட்டேன், அதனால் உங்கள் கட்சிக்கு வர்றது அவ்வளவு இதாக இருக்காது, என் அறிவு சார்ந்த சொத்துக்களை எல்லாம் உங்களுக்கு தர்றேன், நான் பயன்படுத்துவேன், உங்கள் அறிவெல்லாம் உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறேன்னு சொன்னேன். சரின்ட்டு. அப்போ ஒன்று கேட்டார், சீமான் இன்னைக்கு நீங்கள் ஆட்சியை கைப்பற்றினாலும் இந்த நாட்டை சரி செய்ய ஐம்பது ஆண்டுகள் ஆகுமே, ஐம்பது ஆண்டு கால தீமையை சரி செய்ய ஐந்து ஆண்டுகள் போதாது அன்னைக்கே அவர் சொன்னார். அதை தான் அவர் தம்பி சொல்றார். இவங்க எல்லாம் கோட்டம் கட்டிக்கிடுவாங்க, கோயில் கட்டிக்கிடுவாங்க, சமாதி கட்டிக்கிடுவாங்க. போய் சிவகங்கையில் எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் நினைவிடத்தை போய் ஒரு தடவை பாரு, அடக்கம் பண்ண இடத்த ஒரு தடவை பாரு. உனக்கு வெறி வந்துச்சுன்னா நீ நல்லா தமிழ் ரத்தம் ஓடுதுன்னு அர்த்தம் உனக்கு. ம் நீங்கெல்லாம் எங்கே படுத்திருக்கிறியா? எங்கே படுத்திருக்க நீ? எங்கள் தாத்தா காமராஜ், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சமகால ஆளுக தான் பேரறிஞர் அண்ணா அவர்களும்.
அவங்க ரெண்டு பேரும் சுதந்திரத்துக்காக இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்று போராடி ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காங்க. பேரறிஞர் அண்ணா இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி சிறைக்கு போனது கேட்டது உண்டா? எங்களுடைய ஐயா நல்லகண்ணு அவர்களை விட ஒரு வயது பெரியவர் ஐயா கருணாநிதி அவர்கள். ஆனால் எங்கள் ஐயா போராடி சிறைக்கு சென்று சுருட்டால் மீசையை சுட்டு மீசை முடி ஒவ்வொன்றாக புடுங்கி சித்திரவதை செய்த போதும் விடுதலை போராட்டத்திலிருந்து விலகிக் கொள்ள முடியும் விலகாத புரட்சியாளன் எங்கள் ஐயா நல்லகண்ணு அவர்கள். ஆனால் இந்த நாட்டிலே ஒரு வார்டு கவுன்சிலர் பதவி கூட அனுபவிச்சதில்லை. வார்டு கவுன்சிலர் கூட இல்லை. ஆனால் ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது விடுதலை போராட்டத்திலே பங்கேற்ற ஒரு செய்தி இல்லை. ஆனால் உகல் உலக புகழ்பெற்ற இரண்டாவது ஒரு கடற்கரையிலே நீங்கள் கல்லறையாக்கி ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல எல்லாம் படுத்து கிடக்கிற நீ ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல எங்கடா எங்க தாத்தா சீவாரவனத்துக்கு எங்கடா சிங்காரவேலனுக்கு எங்கடா நினைவிடம் எங்க இருக்கு? ரெட்டமலை சீனிவாசன் அயோத்தியாருக்கு சிலை எங்க? அயோத்தி சாஹிப் பண்டிதன் பாட்டனுக்கு வணக்கம் செலுத்தோம்னா அங்க போய் சித்த மருத்துவமனையில் போய் மார்பளவில் ஒரு ம மரப்பாச்சி பொம்மை தண்டி வச்சிருக்க. வரலாற்றை திருப்பி எழுதுவோம். வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் ஒரு நாள் தமக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஒரு திராவிட அடையாளம் இல்லாம செதச்சு தூய தமிழர் அடையாளத்தை நிறுவல நீ பாத்துக்கிட்டே இரு. பெரிய கோட்பாடுலாம் கிடையாது. அவன் நினைச்சுக்கிட்டு நான் சினிமா எடுக்கிற பையன், சின்ன பையன் சீமா, ரெண்டு நாள் கத்துவான், கையை முறுக்கி முறுக்கி காட்டுவான், பேசுவான், செயலில் போட்டால் பயந்துருவான்ட்டு. சிறை பறவை நாங்க. நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நீ சிறை பறவை. ரொம்ப இது ரொம்ப சிம்பிள்.